ஹாய்ங்க, வீடியோ பக்கம் வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் anbu Thirumagal சேனலின் சார்பான அன்பான வணக்கங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு சாட்டர்டே சண்டே வந்து அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். தீபாவளிக்கு போயிட்டு வந்தது. அதுக்கப்புறம் 2 வீக்ஸ் எங்கேயும் போகல. ஸோ லாஸ்ட்டு சாட்டர்டே சண்டே போனோம். ஸோ அங்கே நடந்த சில விஷயங்களை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. மழை பார்த்தீங்கன்னா நஜ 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 நஜன்னு பேஞ்சிட்டே இருந்ததுங்க. சேலத்தில் கூட வந்து அந்தளவுக்கு மழை தெரியல. பட் அங்கே வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் மழை வந்துகிட்டே இருந்தது. ஒரு மாதிரி ஹெவியாகவும் பெய்யல, லைட்டாக வந்து சொல சொலன்னு பெஞ்சிட்டே இருந்தது. சரி மழைக்கு வந்து சூடாக தக்காளி சாப்பாடு மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி காயெலாம் இருந்தது, காயெல்லாம் போட்டு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி வெளியவே வந்து அடுப்பை வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். வீட்டில் வந்து கொஞ்சம் வேலையாகிட்டுருக்கு. ஸோ அடுத்த டைம் போனால் வந்து நம்மளோட வீட்டை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருக்கோம் வீட்டெல்லாம். கொஞ்சம் எல்லாம் இடிச்சிட்டு கொஞ்சம் கட்டி அதுக்கப்புறம் பெயிண்ட்டு இந்த மாதிரிலாம் வந்து அடிச்சிட்ருக்கோம். ஸோ அதனால் சமையல் எல்லாமே வெளியே தான் வந்து நடந்துகிட்ருக்கு, வெளியே ஷெட்டுக்குள்ளார. காலையிலேயே வந்துட்டு மழைக்கு இதமாக வந்துட்டு சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், vegetables rice எப்பயும் போல் எண்ணெய் ஊற்றி அந்த ஸ்பைசஸ்லாம் போட்டு, அதுக்கப்புறமா பச்சை மிளகாய், வெங்காயம், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் இந்த காய்கறி என்னென்ன காய்கறி இருக்கோ அதெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டு, காரமே நாங்கள் போடலைங்க இந்த டைமு. ஏன்னா அம்மாவுக்கு காரம் சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக காரம் அதிகமாக போடல. அப்புறம் உப்பு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் எல்லாமே வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு, காரத்துக்கு வந்து கொஞ்சமாக வந்துட்டு நம்ம கரம் மசாலா மட்டும் வந்து போட்டுக்கிட்டோம். அதிகமாக மிளகாத்தூள் இந்த மாதிரி பிரியாணி மசாலா அதெல்லாம் எதுவுமே போடல. கொத்தமல்லி புதினா எல்லாமே வந்து போட்டுட்டு, ஏன்னா காரம் சாப்பிட்டா வந்து அம்மாவுக்கு வயிறு பிரச்சனை இருக்கிறதுனால காரம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காரமே வந்து போடாமல் தான் செஞ்சோம். பட் அதுவும் வந்து டேஸ்ட்டு நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் நல்லா பழுத்த தக்காளி அதையும் வந்து போட்டு நல்லா வந்து கிளறி விட்டு மூடி வச்சோம் அப்படின்னா தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடும். அதுக்கப்புறமா வந்து நம்ம எல்லாமே போட்டுக்கலாம். இந்த மழைக்கும் இந்த ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு செஞ்சு சுட சுட செஞ்சிட்ருக்கிறதுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த வாசமே வந்து சூப்பராக இருந்தது. எப்படா சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி நல்லா வெந்து காயும் வந்து நல்லா வெந்துருச்சு. கேரட்டு, பீன்ஸ் இதெல்லாம் வந்து வெந்துருச்சு. தக்காளியும் வந்து நல்லா வந்து குழைய ஆரம்பிச்சிருச்சு. தண்ணியெலாம் நம்ம எதுவுமே ஊற்ற தேவையில்லைங்க. அப்படியே அதுவே வந்துட்டு தண்ணி விட்டு நல்லா வெந்துடும். அது கூடவே வந்துட்டு தயிர் வந்து கொஞ்சம் சேர்த்து நம்ம வந்து நல்லா கலந்துக்கலாம். நம்ம இங்கே சேலத்தில் வந்து நாங்கள் மாடு பால் தான் வாங்குகிறோம், பால்காரங்கள்ட்ட தான் பால் வாங்குகிறோம். இருந்தாலும் அங்கே ஊரில் வந்து நம்ம மாட்டு பால் கறந்து அதில் தயிர் போட்டு சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே நம்ம சேலத்தில் வந்துட்டு வாங்குகிற பால் வந்து அது ஒரு தனி டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இல்லை.
என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அதனால் என்ன பண்ணுவேன், சேலத்தில் வந்துட்டு நான் அப்படியே ப்ளைன் தயிராக ஊற்றிக்கிறத விட அதிகமாக தாளித்து தான் வந்து ஊற்றிக்குவோம். அப்போ தான் வந்துட்டு பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இஞ்சி பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு தாளிப்பு போட்டு ஊற்றிக்கிறது. அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அரிசியை போட்டு நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை வந்து பக்கத்தில் அளந்து ஊற்றி சுட வச்சிட்டோங்க. ஏன்னா தண்ணியை நல்லா சுட வச்சுருந்தா சீக்கிரம் வந்துட்டு நம்ம வேலை முடிஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக தண்ணியை சுட வச்சு ஊற்றியாச்சு.
தண்ணி எடுமா.
ஸோ சுட வச்சு ஊற்றவும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவும் வந்து நமக்கு வெந்துடும், சாப்பாடு வெந்துடும், நமக்கு வேலை கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிடும். ஏன்னா தண்ணி கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா லேட் ஆகும். அதனால் இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணும் போதே சைடில் வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே எடுத்து ஊற்றிட்டு சீக்கிரமாக வந்து கொதி வந்துடும். அப்புறம் நமக்கு சாப்பாடும் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு அப்படியே மூடி வச்சுட்டு மேலே வந்து ஒரு தம் தண்ணியை தூக்கி வச்சிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சிச்சிங்க. அன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால காலையிலே வந்து குளிச்சுட்டு சாமிக்கு வந்து பூவெல்லாம் பறித்து வச்சாச்சு. நல்லா மழை பெய்யவும் நம்ம செடியிலே பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ எல்லாமே வந்து நிறைய பூத்துருந்தது. எல்லாமே பூவெல்லாம் பறித்து வச்சு சாமியை கும்பிட்டு பட்டையை போட்டு பார்த்தாலும் மழை வந்து பெஞ்சிட்டே தான் இருந்ததுங்க. பாருங்கள், வீடு கொஞ்சம் ஒர்க் ஆகிட்டுருக்கு, டைல்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ஒட்டியிருக்கும். அதனால் வெளியே தான் வந்து ஃபுல்லாக ஜாமான் எல்லாமே இருக்கும். மழை வந்து அந்த பக்கம் பெஞ்சிட்டே தான் இருந்தது. அதுவும் ஹெவியாக பெய்யுது, அப்புறம் கம்மியாக பெய்யுது, ஹெவியாக வருது, கம்மியாக வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலையிலேருந்து ஒரு 3 மணி வரைக்கும் மழை பெஞ்சிட்டே தான் இருந்தது, விடவே இல்லை. வயல் பக்கம் கூட போகலான்னா போக முடியல. முன்னாடிலாம் ஃப்ளாட்டு தான், அதில் வந்துட்டு சோளம் தெளிச்சு விட்ருந்தாங்க உழவு ஓட்டி. அதுவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை பெஞ்சிட்டே இருக்கும், சூப்பராக நல்லா வந்து தழைஞ்சிருக்கு. நிறைய பேர் எங்கள் ஊரில் அப்படி தான் பண்ணுவாங்க. இந்த ஃப்ளாட்லாம் சும்மா வாங்கி போட்டு சும்மா இருக்கு இல்லைங்களா, அதில் என்ன பண்ணிக்குவாங்க, ஒரு ஃப்ளாட்டுக்கு வந்து 100 ரூவா 200 ரூவா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு என்ன பண்ணிக்குவாங்க, இந்த மாதிரி உழவு ஓட்டி சோளம் வந்து தெளிச்சிக்குவாங்க மாட்டுக்கு. ஏன்னா ஊருக்குள்ளெல்லாம் நிறைய பேர் மாடு வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து தோட்டம் இருக்காது இல்லைங்களா, அவங்களாம் இந்த மாதிரி இடத்த யூஸ் பண்ணி மாட்டுக்கு வந்து சோளம் தெளிச்சிக்குவாங்க. இந்த மாதிரி உங்கள் சைட்லேயும் இது இருந்துச்சு அப்படின்னா இந்த மழை காலத்தில் வந்து ஓட்டி தெளிச்சு விட்டிங்க அப்படின்னா மாட்டுக்கு ஒரு நல்ல தீனி ஆயிரும். அதுக்கப்புறமா ஒரு 3 மணிக்கு மேலே தான் என்ன பண்ணோம், வயலுக்கு வந்து சரி நடந்து போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வயலுக்கு வந்து வந்தோங்க. போன வீடியோவில் காமிச்சிருந்தேன் கல்லுக்கட்டுலாம் வந்து சரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இந்த 15 நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணி தீபாவளி இப்போ தான் உங்களுக்கு காமிச்சேன்.
தண்ணி நல்லா மேலே வந்துருச்சு.
பட் இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணி இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக செவுரு ஏற்றிட்டாங்க. உள்ளே இருக்க மோட்டார் தான் வந்துட்டு தண்ணி எடுத்துட முடியாது, ஏன்னா அதில் வந்துட்டு கல்லெல்லாம் போட்டு அமுக்கிருச்சு. அதனால் இப்போ புதுசாக இன்னொரு மோட்டார் வந்து வச்சு அதுக்கு பைப் வந்து செட் பண்ணியிருக்காங்க. இந்த கிணத்துல தண்ணி வடிஞ்சாதான் அதுக்கப்புறம் தான் கல்லெல்லாம் அள்ளிட்டு அந்த மோட்டார்லாம் எடுக்க முடியும். அதனால் இப்போதைக்கு தண்ணி எடுத்து வர்றதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, வேறு ஒரு மோட்டார் வச்சு பைப் வச்சு ஒயர் வச்சு கனெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த பக்கம் ஒரு சின்ன மோட்டார் வச்சு மேலே தண்ணி இந்த கல்லுக்கட்டுக்கு வந்து விட்றதுக்காக சின்னதாக ஒரு மோட்டார் சைடில் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் கொட்டாய் சைடு வரைக்கும் நல்லா கட்டிட்டாங்க. இதுக்கு மேலே இது வரைக்கும் வந்து மண் கொட்டணும். அந்த கேப்லலாம் ஃபுல்லாக மண் கொட்டி மட்டம் பண்ணுவாங்க. மட்டம் பண்ணி இங்கேயே கொட்டாய் போடுறாங்களா இல்லை வேறு இடத்துல போடுறாங்களா என்னன்னு தெரியல. அது வந்து காட்டுக்காரங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட ஏன் இன்னும் சொட்டு நீர் நீங்கள் அமைக்கலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நம்ம சொந்த காடு இல்லைங்க, நம்ம வந்து குத்தகைக்கு தான் பார்க்குறோம். ஸோ அவங்க பண்ணுறது தான் எதாக இருந்தாலும். அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் சுற்றி பில்லெல்லாம் இருந்தது, அதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு அதுலேயும் அப்படியே காங்கிரீட் கலக்கி ஊற்றி விட்டாங்க போல். அந்த மூலையிலலாம் நிறைய பில்லு முளைச்சிருந்தப்பெல்லாம் அதில் மயில் முட்டைலாம் வச்சுருந்தது. அதெல்லாம் நம்ம வீடியோலாம் போட்டிருந்துருப்போம். ஸோ அதெல்லாம் வந்துட்டு இனிமேட்டுக்கு பில்லுலாம் அந்த இடத்துலலாம் முளைக்காது. ஏன்னா வந்து இந்த சிமெண்ட் இது போட்டு நல்லா எல்லாம் பூசி விட்டாங்க. இன்னும் இந்த பக்கம் சுற்றியும் வந்துட்டு கட்டுறதா சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் இருக்க இந்த புதுசாக கட்டியிருக்காங்கல்ல அதே ஹைட்டுக்கு அந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்துட்டு கட்டுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே கட்டிட்டாங்கன்னா இன்னும் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு, சேஃப்டியாகவும் இருக்கும் நமக்கு. ஸோ இங்கே இருக்க மண்ணெல்லாம் அள்ளி கொண்டு அந்த கொட்டாய்க்கு வந்து கொட்டணும். ஸோ அது இந்த வேலைலாம் நடந்துகிட்ருக்கு வயலில். அப்புறம் அப்படியே நம்ம குச்சி கிழங்கு வந்து பிடுங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாயிண்ட் போட்டு பார்த்துட்டாங்க. பாயிண்ட்டுலாம் நல்லா தான் வருது. இப்போதைக்கு வந்து ஒரு மூட்டை வந்து 500 ரூபா 520 அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. 75 கிலோன்னு நினைக்கிறேன் ஒரு மூட்டை. 500 550 அந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கு போல், சரியாக எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் நம்மளும் பிடுங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த மழை வந்து விடவே இல்லை. அதனால தான் பிடுங்காமல் அப்படியே இருக்குது. மழை விட்டு வெயில் அடிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளது பிடுங்கிருவோம். அதுக்கப்புறம் சரி மழை பெஞ்சிட்டே இருக்கே, காளான் எங்கேயாவது முளைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படியே காட்டை போய் சுற்றி பார்த்துட்டு காளான் இருந்தால் பறிச்சுட்டு வரலாம் அப்படின்னு போனால் ஒரு காளான் கூட இல்லைங்க. அவ்வளோதாங்க, அப்படியே ஏமாந்து வீட்டுக்கு வந்துட்டோம்.